ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் உபதேச மொழிகள். முமுக்ஷுக்களின் லட்சியங்களும் பாகுபாடுகளும். முமுக்ஷுக்களின் வகை. ஆகாயத்தில் பறக்கவிடும் ஆயிரக்கணக்கான காற்றாடிகளில் இரண்டொன்றுதான் நூலை அறுத்துக்கொண்டு விடுதலை அடையும். அதுபோல நூற்றுக்கணக்கான சாதகர்களில் இரண்டொருவர்தான் உலக பந்தத்தினின்று விடுதலை அடைகின்றனர். ஹோமா என்ற ஒருவகை பக்ஷி இருப்பதாக ஐதீகம் உண்டு. அது எப்போதும் ஆகாயத்தில் வெகு உயரத்திலேயே வெகு பிரியமாக வசிப்பதாகவும் தரைக்கு ஒருபோதும் வருவதில்லை எனவும் கூறப்படுகின்றது. அது முட்டையிடுவதும் ஆகாயத்தில் தானாம். பூமியின் ஆகர்ஷண சக்தியால் அம்முட்டைகள் கீழே இழுக்கப்பட்டு விழும்பொழுது நடு வழியிலேயே, அதாவது மத்திய ஆகாயத்திலேயே அவைகளினின்றும் குஞ்சுகள் வெளிப்படுகின்றனவாம். அவ்விளம் குஞ்சுகள் தாம் கீழே விழுவதை தெரிந்து கொண்டவுடனே இயற்கை உணர்ச்சியினால் மார்க்கத்தை மாற்றிக்கொண்டு யதாஸ்தானமாகிய ஆகாயத்தை நோக்கி மேலே பறந்து போகின்றனவாம். சுகதேவர், நாரதர், இயேசு கிறிஸ்து, சங்கராச்சாரியார் முதலியோர் இப்பக்ஷிகளுக்கு சமானம். இளம் பிராயத்திலேயே அவர்களுக்கு உலகப்பற்று விட்டு போயிற்று. ஆதலால் உண்மை ஞானமும் திவ்ய பிரகாசமும் ஆகிய உயர்ந்த பிரதேசங்களுக்கு அவர்கள் போகின்றனர். இருவித யோகிகள் இருக்கிறார்கள். ஒருவர் மறைந்து எவரது கண்ணுக்கும் தெரியாது தமது யோக சாதனங்களை செய்கிறார். மற்றவர் யோகியின் சின்னங்களாகிய தண்ட கமண்டலங்களை தாங்கி சமய சம்பந்தமாக பலரோடும் பேசுகின்றார். புஷ்பம் முந்தியும் பிறகு காயும் வருவது பொதுவான விதி. என்றாலும் சில செடி வகைகளில் முந்தி காயும் அதன் பின்னர் பூவும் தென்படுகின்றன. அதேபோல் சாதாரண மக்கள் சாதனைகளை புரிந்து கடைசியில் கடவுள் தரிசனம் பெறுகின்றனர். ஆனால் சிலரோ கடவுள் தரிசனம் பெற்ற பிறகு சாதனங்களை அனுஷ்டிக்கின்றனர். சட்டியில் வறுபடும் நெல்லில் அச்சட்டியினின்றும் குதித்தெழுந்து வெளியே வெடிக்கும் நெற்கள்தான் நன்றாக வறுபட்டவை. அவைகள் மீது கருகிப்போன அடையாளங்களே இராது. சட்டியிலேயே வறுபட்ட நெற்கள் ஒவ்வொன்றுக்கும் கொஞ்சமாவது கருகிய அடையாளம் இருக்கும். அதுபோல நல்ல பக்தர்களில் உலகத்தை முற்றிலும் துறந்து வெளியே போகும் சிலர்தான் மாசு மறுவற்ற பூர்ணர்கள் ஆவார்கள். உலகத்திலேயே கிடந்து உழலும் பக்தர்களில் உத்தமமானவர்களிடமும் அவர்களுடைய யோக்யதாம்சத்தில் ஏதாவது குற்றம் குறை காணப்படும்.
அதிகாலையில் கடைந்தெடுக்கப்படும் வெண்ணெய்தான் சிலாக்கியமானது. சூரியோதயத்திற்குப் பிறகு கடையப்படும் வெண்ணெய் அவ்வளவு சிறந்தது ஆகாது. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் தமது இளம் சந்நியாசி சிஷ்யர்களை நோக்கி, நீங்கள் அதிகாலையில் கடைந்தெடுக்கப்பட்ட வெண்ணெய்க்கு சமமானவர்கள். கிரகஸ்த சிஷ்யர்களோவெனில் பகலில் கடையப்படும் வெண்ணெய்க்கு சமானம் என்று சொல்லுவார். முற்றாத மூங்கிலை எளிதில் வளைக்கலாம். முற்றின மூங்கிலை பலவந்தமாக வளைக்க முயன்றால் ஒடிந்து போகும். அதுபோல இளமையான மனதை ஈஸ்வரனிடம் செல்லும்படி திருப்புவது எளிது. வயது முதிர்ந்தவனுடைய பழக்கப்படாத மனமோ அப்படி திருப்ப முயலும் போதெல்லாம் பிடியை மீறிச் செல்லும். நாவின் நரம்புகள் முற்றிப்போன வயது முதிர்ந்த கிளிக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்க முடியாது. அதன் கழுத்தில் கோடு உண்டாவதன் முன்னம், அதாவது அது இளமை பருவத்தில் இருக்கும் பொழுதே கற்பிக்கப்பட வேண்டும். அதுபோல வயது சென்ற பிறகு ஈஸ்வரனிடம் மனதை நிலைநிறுத்த முடியாது. இளமையிலேயே அவ்வாறு நிலைநிறுத்த எளிதில் கற்றுக்கொள்ளலாம். மாம்பழம் ஒன்றை ஈஸ்வர நிவேதனமாகவோ வேறு நல்லுபயோகமாகவோ விநியோகிக்கலாம். ஆனால் ஒரு தரமாயினும் அது காக்கையால் கொத்தப்பட்டு விட்டால் ஒன்றுக்கும் உதவாமல் போய்விடும். ஈஸ்வர நிவேதனத்துக்கும் ஆகாது. பிராமணனுக்கு தானமாக கொடுக்கவும் உதவாது. பரிசுத்தமானவர் எவரும் உண்பதற்கு அது உபயோகமற்றது ஆகிறது. அதுபோல மனம் அசுத்தம் அடைவதன் முன்னம், உலக ஆசைகளாகிற அசுத்தங்கள் அவர்களை தீண்டுவதன் முன்னம் சிறுவர் சிறுமியர்கள் ஈஸ்வர சேவைக்கு அர்ப்பணம் செய்யப்பட வேண்டும். உலக இச்சைகள் ஒரு தரம் அவர்களுடைய மனதிற் புகுந்து விட்டாலும், இந்திரிய சுகங்களாகிய பேயின் தீய நிழல் அவர்கள் மீது ஒரு தரம் பட்டு விட்டாலும் அப்பால் அவர்களை எப்போதும் தர்ம வழியில் செல்லும்படி செய்வது மிகவும் கடினமாகும். சிறுவனுடைய உள்ளத்திலுள்ள பிரேமையானது பின்னமற்றது. அவனுக்கு விவாகமாகும் பொழுது அப்பிரேமையில் குறைந்தது பாதியை தன் மனைவிக்கு கொடுத்து விடுகிறான். குழந்தைகள் பிறக்கும்போது இன்னொரு கால்பாகம் போய்விடுகிறது. பாக்கியிருக்கும் கால்பாகம் தாய் தகப்பன் கௌரவம் புகழ் ஆடை ஆபரணங்கள் டம்பம் முதலியவற்றில் செலவாகி விடுகிறது. ஆதலால் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்ணுவதற்கு பிரேமை அவனிடம் மீதி இருப்பதில்லை. ஆகவே சிறுவனின் பின்னமடையாத மனம் இளமையிலேயே ஈஸ்வரனிடம் செலுத்தப்படுமாயின் அவரை எளிதில் நேசிப்பதும் காண்பதும் சாத்தியமாகும். வயது முதிர்ந்தவர்களால் அவ்வாறு செய்வது எளிதன்று.
உலக வாழ்க்கையில் இருக்கும் ஞானிக்கும் உலகத்தை துறந்த ஞானிக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றே நான் சொல்லுவேன். இருவரிடமும் பொதுவாக இருப்பது அந்த ஞானமே. ஆனால் உலகத்தில் வாழும் ஞானிக்கு பயம் ஏற்படக்கூடும். விஷய சுகங்களை கொடுக்கும் பொருள்களினிடையே இருப்பதனால் கொஞ்சமாவது பயம் ஏற்படும். புகையடைந்த அறையில் நீ வசித்தால் என்ன ஜாக்கிரதையுடன் இருந்தபோதிலும் உனது சரீரத்தில் கொஞ்சமாவது கரி படிவது நிச்சயம். ஒருவரிடம் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்னதாவது: நல்லது, உனது வாழ்நாளின் ஸ்லாக்கியமான பெரும் பாகத்தை உலக வாழ்க்கையில் கழித்துவிட்டு இப்போது நீ ஈஸ்வரனை தேட வந்திருக்கிறாய். ஈஸ்வரனை அறிந்த பிறகு நீ உலக வாழ்க்கையில் புகுந்திருந்தால் எவ்வளவு ஆனந்தமும் நிம்மதியும் உனக்கு உண்டாகியிருக்கும். சாத்வீக ராஜச தாமச பூஜைகளின் வித்தியாசமென்ன? வெளிப்பகட்டும் அகங்காரமும் இல்லாமல் முழு மனதோடு பூஜை செய்பவன் சாத்வீக பக்தன். வீடுகளை அலங்கரிப்பது, பாட்டு, கூத்து இவைகளுடன் படோடோபம் பண்ணுவது, வெகுவாக பணம் செலவிட்டு பஞ்ச பக்ஷிய போஜனம் செய்விப்பது ஆகிய இவைகளுடன் ஈஸ்வர ஆராதனை செய்பவன் ராஜச பக்தன். பலி பீடத்தில் நூற்றுக்கணக்கான ஆடு கோழிகளைக் கொன்று மது மாமிசத்தை நிவேதனம் செய்து ஆடி பாடுவதிலேயே கருத்துடையவனாக இருப்பவன் தாமச பக்தன் ஆவான்.